வணக்கம். நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் அர்ஜுன் மீனாட்சி. அத்தியாயம் 2. எப்பொழுதும் வேகமாக சுற்றும் எனது உலகம் அவளை கண்டதும் நகர கூட மறந்தது. உடலின் ஒவ்வொரு செல்லும் பரபரப்பை விடுத்து ரசனையை ஆடையாக உடுத்தி அவளை கண்டு ரசித்தது. நதிக்கரையினில் அவளை கண்ட அடுத்த நொடியிலேயே நாடி நரம்பெங்கும் காதலின் நறுமணம் பரவி பெருக இவள்தான் உன் துணை என்றது எனது குட்டி இதயம். ருத்ரதேவ். Queens paradise resort. ஒரு பக்கம் பசுமை போர்த்தி மலைத்தொடரும், அதன் அடியினில் சலசலத்து ஓடும் கால்சா நதியும் அரணாக காவல் காக்க பள்ளத்தாக்கினில் அமைந்திருந்தது அந்த குயின்ஸ் பாரடைஸ் ரெசார்ட். சந்தன வண்ண பூச்சுடன் இள நீல வண்ண கூரைகள் கொண்ட 7 கட்டிடங்கள் தகுந்த இடைவெளியுடன் அந்த இயற்கை அழகை சிதைக்காமல் அந்த சூழ்நிலையுடன் பொருந்தி கம்பீரமாகவே நின்று கொண்டிருந்தன. பால்கனியுடன் நதிக்கரையை காணும் வகையில் அமைந்திருந்த சூட்கள், தோட்டத்தை காணும் வகையில் அமைந்திருந்த ஜூனியர் சூட்கள், காட்டேஜ்கள் மற்றும் சூரிய வெளிச்சம் நன்றாக படும் வகையில் கண்ணாடி கூரையுடன் கூடிய கிராமத்து வீடுகள் போன்ற அறைகள் என்று வகைப்படுத்தப்பட்டிருந்த அறைகள்தான் அந்த ரிசார்ட்டின் சிறப்பம்சம். செயற்கையான சிமெண்ட் தரைகளை அந்த ரிசார்ட் பகுதியில் எங்குமே காண இயலாது. ஏனெனில் இயற்கையாகவே அவ்விடத்தில் அமைந்திருக்கும் பாறைகளும் மண் தரையும் அவற்றினூடே செழித்து வளர்ந்திருந்த மலைவாசஸ்தல மலர் செடிகளும் புதர்களும் என அந்த ரிசார்ட்டின் அழகை அவைகள் இன்னுமே கூட்டி காட்டும். அதை நோக்கி கோடை செல்லும் சாலையில் வந்த காரானது ரிசார்ட்டின் தரிப்பிடத்திற்குள் நுழைய சில வினாடிகளில் அதிலிருந்து இறங்கினான் ருத்ரதேவ். அவனது உடைமைகள் அனைத்தும் காரில் இருக்க அவனுக்காகவே காத்திருந்தார் போல ஓடி வந்த அந்த ரிசார்ட்டின் பணியாளர் ஒருவர் அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டார். நமஸ்தே சாப், தக்ஷு மேம் நீங்க வந்ததும் உங்களை நதிக்கரை பக்கம் இருக்கிற ரூமுக்கு அழைச்சிட்டு போக சொன்னாங்க என்று கூற ருத்ரதேவும் அவருக்கு பதில் வணக்கத்தை கூறியபடியே அவரை பின்தொடர்ந்து சென்றான். செல்லும் வழியெங்கும் ஆங்காங்கே இருந்த மலர் செடிகளை ரசித்தபடியே நடந்தவன் அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த அந்த நதியோர அறையை அடைந்ததும் ரிசார்ட்டின் பணியாளர் கதவினை திறந்து அவனது உடைமைகளை அங்கே வைத்துவிட்டு கிளம்பினார். தக்ஷு மேம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க சாப் என்ற கூடுதல் தகவலுடன், யார் அந்த தக்ஷு மேம் என்ற கேள்வியோடு தனது அறைக்குள் வந்தவன் அதன் ஒரு பக்கமாக ஓடிக்கொண்டிருந்த கால்சா நதியை அறையில் அமர்ந்தபடியே ரசிக்க ஆரம்பித்தான். அதே நேரம் தக்ஷின்யாவோ அவளது அறையினில் நவ்யாவோடு சேர்ந்து தயாராகி கொண்டிருந்தாள். இடையில் அவளுக்கு அனுதீப் கண்ணாவிடமிருந்து மொபைலில் அழைப்பு வந்தது.
அதனை ஏற்றவள் குட் மார்னிங் சார் என்கவும், குட் மார்னிங் தக்ஷு, என் ஃப்ரெண்டு ருத்ரா ரிசார்ட்டுக்கு வந்துட்டான். ஷோனாக்சிக்கு இன்னைக்கு ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டா. ஸோ நீங்கள் அவங்க கூடவே இருந்தால் அவனை கவனிச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ஈவினிங் வந்துடுவேன். உங்கள் ரொட்டீன் ஒர்க்கோட சேர்ந்து இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தொந்தரவு தான். பட் அங்கே என்னோட நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க நீங்கள் மட்டும்தான். ஸோ என்னோட கெஸ்ட்டை நீங்கள் என்னை விட நல்லா உபசரிப்பீங்கிற நம்பிக்கையில தான் இந்த பொறுப்பை உங்ககிட்ட கொடுக்குறேன் என்றவன் கூற, ஏன் சார் தொந்தரவு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, இது என்னோட கடமை. நீங்கள் மேம் கூட ரிலாக்ஸாக ஷாப்பிங் போயிட்டு வாங்க. நான் உங்கள் ஃப்ரெண்டுக்கு எந்த அசௌகரியமும் இல்லாமல் அரேஞ்ச்மெண்ட்ஸை பக்காவாக பார்த்துக்கிறேன் சார் என்றாள் தக்ஷின்யா. அவனும் thank you Dakshu என்றபடியே அழைப்பை முடித்து கொண்டான். நவ்யாவும் தக்ஷின்யாவும் தயாராகி தங்களது வேலையை கவனிக்க ரிசார்ட்டுக்கு கிளம்பினர். அங்கே அவர்கள் சென்றதும் அனுதீப்பின் நண்பன் வந்துவிட்டதாகவும் அவனை நதிக்கரை பக்கத்து அறையில் தங்க வைத்திருப்பதாகவும் ரிசார்ட்டின் பணியாளர் கூற, தக்ஷின்யா அந்த நண்பனை காண நவ்யாவை அங்கு அனுப்பி வைத்தாள். சாரோட ஃப்ரெண்டுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது நவி, ரூம் கம்ஃபர்டபுளா இருக்குதான்னு கேட்டுக்க நவ்யாவிடம் கூறி அனுப்பி வைத்தவள் அவள் சென்றதும் அங்கே ஏற்கனவே வந்திருந்த விருந்தினர்களின் அறைகளுக்கு காலை உணவு மற்றும் பானங்கள் சென்று விட்டதா என்று கவனிக்க சென்று விட்டாள். செல்லும் வழிகளில் ரிசார்ட் சிப்பந்திகள் வேலையை சரிவர செய்கின்றார்களா என்பதனையும் பார்வையிட்டபடியே சென்றாள் அவள். அதே நேரம் அவனது அறையில் குளித்து முடித்து உடை மாற்றியிருந்தான் ருத்ரதேவ். மொபைலில் அவனது உதவியாளனிடம் தான் வரும் வரை செய்ய வேண்டிய பணிகளை பட்டியலிட்டவன் கதவு தட்டப்படவும் எழுந்து சென்று திறந்தான். Good morning sir. Colgate புன்னகையுடன் நின்று கொண்டிருந்த நவ்யாவிடம் பதிலுக்கு காலை வணக்கத்தை கூறினான். உங்களுக்கு இந்த ரூம் கம்ஃபர்டபுளா இருக்குதா சார்? எந்த குறையும் இல்லையே? அவள் வினவ, எவ்ரி திங் is perfect என்றவன் இவள் தான் ரிசார்ட்டின் பணியாள் கூறிய அந்த தக்ஷியாக இருப்பாள் என தவறாக எண்ணிக்கொண்டான். நவ்யாவும் அவனுக்கு காலை உணவை அனுப்பி வைப்பதாக கூறியவள் ஏதேனும் அசௌகரியம் என்றால் தயங்காமல் தன்னிடம் கூறலாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அவள் சென்றதும் தான் வீட்டினரிடம் இன்னும் பேசவில்லை என்பது உரைக்க உடனே அன்னையின் எண்ணுக்கு அழைத்திருந்தான் அவன். அவர் அழைப்பை ஏற்றதும் குட் மார்னிங் சசிமா என்று கொஞ்ச மறுமுனையில் அவனது அன்னை சசிகலாவோ எடுத்ததும் பொறுமை துவங்கிவிட்டார். ரீசெண்டா கன்ஸ்ட்ரக்ஷன் டீல் உன்னை கேன்சல் பண்ணினியாமே, ஏண்டா இப்படி இருக்க? உங்க அப்பா தான் தங்கச்சி தங்கச்சின்னு லலிதாவோட பேச்ச மீற மாட்டார்னா நீயும் இப்படி அத்தை பாசத்துல குருட்டுத்தனமா முடிவெடுக்கிற? இது எதுவும் நல்லதுக்கு இல்ல ருத்ரா. பிசினஸ்ல பர்சனல் பிரச்சனையை கலந்தடிச்சு குழப்பிக்க கூடாதுடா. மா, உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம ஃபேமிலியில யாருமே அத்தை பேச்ச மீற மாட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க மேல எல்லாரும் வச்சிருக்கிற அளவு கடந்த பாசம்தான். லைஃப்ல அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்கம்மா. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இப்ப அவங்கள சந்தோஷமா வச்சுக்க வேண்டாமா?
அவன் சந்தோஷத்துக்கு இப்ப என்னடா குறை? எங்க அண்ணா அவளை மகாராணி மாதிரி தாங்குறாரே, இன்னும் என்ன வேணும் அத்தைக்கு? எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேட்டா என்னம்மா அர்த்தம்? மாமா அத்தைய மகாராணியா தாங்கினாலும் கூட அவங்க மனசுல இருக்கிற ஒரே ஒரு குறை என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. அவங்களே நினைச்சாலும் அதை மறக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருமே அத்தை மனசு கோணாம இருக்கணும்னு பிரயாசப்படுறாங்க. சரி சரி, நான் என்ன சொன்னாலும் உன் காதுல ஏற போறதில்ல. இன்னைக்கு நேத்தா நீ இப்படி அத்தை அத்தைன்னு உருகுற, இது பல வருஷமா நடக்கிறது தானே. உன் அத்தை மேல இருக்கிற பாசம் எப்பவும் உன்னோட வாழ்க்கைய பாதிச்சுட்டாம பாத்துக்கோ ருத்ரா. ஒரு அம்மாவா என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும். சசிகலா அதிருப்தியுடன் முடிக்கவும் ருத்ரதேவிற்கோ ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவனது அத்தையும் தந்தையின் உடன் பிறந்த சகோதரியுமான லலிதா என்றால் ருத்ரதேவிற்கு கொள்ளை பிரியம். அவனுக்கு பிறகு பிறந்த மகாதேவும் மாலினியும் அந்த அளவுக்கு லலிதாவிடம் ஒட்டுவதில்லை. அவன் குழந்தையாக அன்னையின் மடியில் வளர்ந்ததை விட அத்தையின் மடியில் வளர்ந்தது அதிகம். அந்த பிணைப்புதான் அலுவல் ரீதியான முடிவில் கூட லலிதாவின் விருப்பு வெறுப்புகளை பற்றி அவனை அக்கறை கொள்ள செய்தது. ஏனோ சசிகலாவிற்கு மட்டும் வீட்டினர் அனைவரும் லலிதாவை அளவுக்கு அதிகமாக தாங்குவதில் பிடித்தமில்லை. இத்தனைக்கும் சசிகலாவிற்கும் லலிதாவிற்கும் இடையில் நாத்தனார் அண்ணி என்ற இரட்டை உறவுமுறை வேறு உள்ளது. ஆம், சசிகலாவின் மூத்த சகோதரர் ராஜேந்திரனை லலிதாவும் லலிதாவின் தமையன் லோகநாதனை சசிகலாவும் மணமுடித்து ஒரே வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். இருவரது தந்தையரும் ஆத்மார்த்த நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளாகவும் இருந்தது. இப்பொழுது இரு குடும்பங்களையும் பிணைத்து கிரேட் மவுண்ட் குடும்பம் என்ற ஒற்றை கூரைக்குள் அடைத்துவிட்டது. காலங்கள் கடந்தும் கூட ஏனோ சசிகலாவால் லலிதாவை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது அவரது மைந்தனான ருத்ரதேவன் எண்ணம். ஆனால் சசிகலாவிற்கோ லலிதாவின் பிறவி குணமான பிடிவாதம் மற்றும் செல்வ செழுமையால் உண்டான திமிரில் சற்று அதிருப்தி. எது எப்படியோ தனது மைந்தனிடம் அவர் உள்ளார்ந்த அன்போடு நடந்து கொள்வதனால் சசிகலாவும் லலிதாவின் எதிர்மறை குணங்களை பெரிதுபடுத்தியதில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் லலிதாவின் சொல்லுக்கிணங்கியே அவரது குடும்பத்தினர் நடந்து கொள்வதனால்தான் இந்த வயதிலும் கூட அவரது பிடிவாதமும் முன்கோபமும் மாறவில்லை என்பது சசிகலாவின் எண்ணம். அன்னையும் அத்தையும் எதிலும் ஒத்துப்போவதில்லை என்றாலும் கூட ருத்ரதேவிற்கு இருவர் மீதும் அளவு கடந்த அன்புதான். லலிதாவிற்கும் கூட அவர் பெற்ற மகன் சர்வானந்தை விட ருத்ரதேவ் என்றால் அலாதி பிரியம். அவரது மடியினில் தவழ்ந்த முதல் குழந்தை என்பதனால் ருத்ரதேவிற்கு ஒன்றென்றால் துடித்து போய்விடுவார் லலிதா. ருத்ரதேவ் அன்னையை சமாதானம் செய்துவிட்டு அழைப்பை துண்டித்தவன் காலை உணவு வரவும் அதை சாப்பிட்டு விட்டு அன்றைய நாள் முழுவதையும் ரிசார்ட் அமைந்திருந்த அந்த ஷான்பி கிராமத்தை சுற்றி வந்தே கழித்தான். இரவு 7 மணி போல ரிசார்ட்டுக்கு திரும்பியவன் கேம்ப் ஃபயர் பகுதியில் அனுதீப் கண்ணாவின் குரலை கேட்டதும் உற்சாகத்துடன் அங்கே சென்றான். ஹே ருத்ரா!
ஆவலுடன் கட்டியணைத்த அனுதீப் தனது வருங்கால மனைவி சோனாட்சியை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். ஹலோ பையா என்று முதல் அறிமுகத்திலேயே அவனை சகோதரனாக பாவித்து அவள் பேசியதும் தனது தங்கை மாலினியின் நினைவு வந்துவிட்டது ருத்ரதேவிற்கு. அவளை பற்றி சோனாட்சியிடம் கூறியவன், நீ ரொம்ப சைலண்டான பொண்ணுன்னு அனுதீப் சொன்னான். ஆனா என்னோட சிஸ்டர் மாலினி சரியான அறந்த வாளு. அவளோட குறும்புத்தனத்தை சமாளிக்க முடியாம அம்மாவும் பாட்டிகளும் திண்டாடுவாங்க என்று கூற, நீ மாலினியையும் மேரேஜுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம் ருத்ரா என்று குறைபட்டு கொண்டான் அனுதீப். இல்லடா, அவளுக்கு நெக்ஸ்ட் மந்த் செமஸ்டர் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு அனுதீப். அம்மாவுக்கு ஸ்டடீஸ்ல காம்ப்ரமைஸ் பண்ணனா பிடிக்கவே பிடிக்காது, அதனாலதான் அவளை கூட்டிட்டு வரல என்று கூறினான் ருத்ரதேவ். சரிடா, அட்லீஸ்ட் மகாதேவையாச்சும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே என்று அவனது இளைய சகோதரனை பற்றி கேட்க, அவனா சார் இப்ப காதல்ல விழுந்திருக்காரு, சோ நம்ம கரடியா கத்தினாலும் அவரோட காதல எதுவும் விழாது என்றான் ருத்ரதேவ் கேலியாக. இவர்களது பேச்சுக்கிடையே அனுதீப் கண்ணாவின் உதவியாளனான ராகேஷ் பாண்டே வந்துவிட சோனாட்சிக்கும் அனுதீப்பிற்கும் தனிமையை கொடுத்துவிட்டு அவனோடு பேசியபடியே ருத்ரதேவ் அங்கிருந்து நகர்ந்தான். இருவரும் பேசிக் கொண்டிருக்கையிலேயே கேம்ப் ஃபயர் பகுதிக்கு சற்று தூரத்தில் போடப்பட்டிருந்த ஒரு குட்டி மேடையிலிருந்து கிட்டாரின் இனிய இசை கசிந்தது. கவனம் ஈர்க்கப்பட்ட இருவரும் அங்கே திரும்பினர். மேடையில் கிட்டாரை இசைத்தபடியே பாடிக்கொண்டிருந்தவளை பார்த்ததும் ருத்ரதேவின் கண்களோ மகிழ்ச்சியில் பளபளத்தது. ஏனெனில் அங்கே பாடியபடியே நின்று கொண்டிருந்தவள் தக்ஷிண்யா. முதல் நாள் இன்று இதுவோ ஒன்று, வேறாக உனை மாற்றலாம், அங்கங்கு அனல் ஏற்றலாம், என்னுள்ளம் பாடுகின்றது யார் சொல்லி கற்றுக்கொண்டதும், நில்லென்றால் சட்டென்றால் நிற்காதம்மா, நான் என்ன சொன்னாலும் கேட்காதம்மா, ஜானே ஜா. நதிக்கரையினில் பார்த்த அதே பெண் அப்பொழுது நதி நீரே பின்னணியாய் ஒலிக்க பாடிக்கொண்டிருந்தாள். இப்பொழுதோ கிட்டார் அவளது பாட்டிற்கு துணையாக இசைத்தது. இசைக்கு மொழி இல்லை என்பார்கள். அதற்கேற்றாற் போலே அங்கிருந்த மொத்த கூட்டமும் அவளது குரல் இனிமையை கண்டு மெய் மறந்ததே அன்றி யாருமே தெரியாத மொழி என விழிக்கவில்லை. ருத்ரதேவின் உள்ளம் அவள் பாட பாட உற்சாகத்தில் துள்ளாட்டம் போட்டது. கூடவே தமிழ் தெரியாது என்று அவனிடம் பொய்யுரைத்தவளின் கூட்டு வெளிப்பட்டுவிட்ட மகிழ்ச்சியும் அவனிடம். அதே மகிழ்ச்சியுடன் அவளுக்கும் ரிசார்ட்டிற்கும் என்ன தொடர்பு என்பதனை நைச்சியமாகவே விசாரிக்க எத்தனித்தான்.
Who is that girl Pandey? இவ்வளோ அழகா பாடுறாங்க? கண்கள் மின்ன தூரத்தில் இருந்த மேடையில் நின்று பாடிக்கொண்டிருந்தவளை காட்டி வினவினான் ருத்ரதேவ். அவனுடன் நின்றிருந்த ராகேஷ் பாண்டேவோ வாயெல்லாம் பல்லாக, அவங்க இந்த ரிசார்ட்டோட ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜர் சார் என்று கூற, அப்படி என்றால் அவளை தினமும் பார்க்கலாம் என்று 10 வயது கல்லூரி மாணவனைப் போல குதூகலித்தது ருத்ரதேவின் மனசாட்சி. மேலும் அவளை பற்றிய தகவல்களை ராகேஷ் பாண்டேவிடம் கேட்கும்படி அதே மனசாட்சி அவனை உந்தி தள்ளியது. மேனேஜருக்கு இவ்வளவு அழகான வாய்ஸா? நான் கூட இந்த மியூசிக் பேண்ட்ல இருக்கிற சிங்கர்னு நினைச்சேன். By the way, what's her name? எத்தனை வருஷமா இங்க ஒர்க் பண்றாங்க? மனதில் பொங்கிய ஆர்வத்தை வார்த்தைகளில் காட்டாமல் அடுத்தடுத்த கேள்விகளை அடுக்கினான் அவன். பாஸ்ட் 2 இயர்ஸா ஒர்க் பண்றாங்க சார். சின்ன பொண்ணுதான், பட் ரொம்ப டேலண்டானவங்க. அவங்க நேம் தக்ஷின்யா என்றான் ராகேஷ் பாண்டே. ஹோ, இவதான் அந்த ஸ்டாஃப் சொன்ன தக்ஷி மேடமா என்று தனக்குள்ளாகவே கேட்டுக்கொண்டவன் ராகேஷ் பாண்டேவிடம் நைஸ் நேம் என்று கூறியவனின் கண்கள் இப்பொழுது பாடி முடித்துவிட்டு கிட்டாரை வருடி கொண்டிருந்த தக்ஷின்யாவை ஆவலாய் தழுவியது. தன்னிடம் தமிழ் பெண் என்பதை கூட மறைக்க விரும்பியவளின் முன்னே போய் நின்றால் அவள் எப்படி எதிர்வினையாற்றுவாள்? அதிர்வாளா அல்லது காலையில் மருண்டது போல விழிப்பாளா? இல்லை மீண்டும் பொய் சொல்லி அவனை தவிர்ப்பாளா? எது எப்படியோ தக்ஷின்யா பாடிய பாடல் வரிகளைப் போலத்தான் அவனது மனமும் இப்போது உணர்ந்து கொண்டிருந்தது. அவளை கண்ட முதல் நாளிலேயே அவன் வேறொருவனாக அல்லவா மாறிப்போய் நிற்கின்றான். காலையில் நதிக்கரையில் மென்மையாய் அவனை தாக்கிய இசையும் ஒப்பனையற்ற அவளது அழகும் இப்பொழுது இரவு விளக்குகளின் ஒளியில் வேலைக்கேற்ற மெல்லிய ஒப்பனையோடு அதிரடியாய் தாக்கிய அவளது பேரழகும் அவனை பேச்சற்று போய் நிற்க வைத்தது. மூளை எண்ணற்ற சிந்தனைகளை எழுப்ப துவங்க இதயமோ இது ரசனைக்கான நேரம் என்று அதட்டி அவனது கவனம் அனைத்தையும் பாடிக்கொண்டிருந்த தக்ஷின்யாவின் மீது குவித்தது. இது காதலா? சத்தியமாக அந்த இதயத்திற்கு தெரியாது. ஆனால் இது காதலின் முதல் படியாக இருக்கலாம் அல்லவா என்று சொல்லிக் கொண்டது ஒரு லப்ட பொலியுடன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நித்யா மாரியப்பனின் பருதி தீண்டிய பனிமலரை. உங்களுக்காக வாசிப்பது நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.